கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் இருபத்தெட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும். ஆமென். அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும். ஆமென். இருபத்தெட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும். அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும். ஆமென். இருபத்தெட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.